சுற்றிலும் தண்ணிங்க, தென்னந்தோப்பு. இங்கே தான் அதாவது மாயனூர் டேம்லேருந்து பிரியிற வாய்க்காலுங்க. இது எதுக்குன்னா அந்த டேமில் பிடிக்கிற மீன் எல்லாமே இந்த இடம் ஃபுல்லாக விற்பாங்கங்க. இந்த கரையோரத்தில் ஃபுல்லாக மீன் கடைகள் தான் இருக்கும். அவங்க ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த மீன் அங்கே பாருங்கள், பரிசு கூட தெரியுது. இந்த மாதிரி கட்டை அடித்து தண்ணிக்குள்ளே கட்டி வச்சுருவாங்க. அங்கே வலையில் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் தான் மீன் உயிரோடையே இருக்கும். ஸோ அதனால் எப்போ நீங்கள் போனீங்கனாலும் துள்ள துள்ள உயிர் மீன் வாங்கலாம். ஸோ ஃபுல்லாக இயற்கையான சூழல் இருக்கும். நீங்கள் அங்கே போய் மீன் வாங்குறது இல்லாமல் அங்கே இருக்க கிளைமேட்டையும் அந்த இயற்கை எழிலையும் ரொம்ப ரசிச்சுட்டு வரலாங்க. இந்த மாதிரி கட்டை அடித்து இதில் தான் மீனை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த அண்ணா கட்டி வச்சிருந்த மீனை எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். அதனால் உயிர் மீனாக இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மாயனூர் சைடு போகிறவங்க கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. மாயனூர் டேம்னு போட்டிங்கனாவே இந்த லொக்கேஷன் அந்த கரை ஃபுல்லாக அந்த மீன் வியாபாரம் தான் பண்ணுவாங்க. ஸோ அங்கேயே வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. நீட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு, நிறைய பேர் வாங்கிட்டு போய் வாஷ் பண்ண தெரியாதும்பாங்க, இங்கேயே வாஷ் பண்ணி கொடுப்பாங்க.